Erode கிழக்கு தொகுதியுடைய இடைத்தேர்தல் சமயத்தை வந்துட்டு நம்மளுடைய சீமான் அவர்கள் பெரியாரின் தொண்டரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வச்சுக்கிட்டு தான் வருவீங்க, நீங்க வெங்காயத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா நான் பிரபாகரனுடைய புள்ள, நான் வெடிகுண்டை எடுத்துட்டு வருவேன்னு பேசியிருக்கிறேன். இது எப்படி பாக்குறீங்க?
பிரபாகரன் பேரை உச்சரிப்பதற்கே தகுதி இல்லாத ஒரு நபர் யார் என்று சொன்னால் சீமான் தான். ஏன் கேட்டிங்கன்னா, பிரபாகரன் வந்து முழுமையான பெரியாரியவாதி, பெரியாரின் சிந்தனைக்கு உட்பட்டவர். பெரியாரின் சிந்தனைகளை இரண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி வரைக்கும் ஈழத்துல பிரபாகரன் ஆட்சி தான். அப்படி இருக்க சூழ்நிலையில அங்க வந்து பெரியாரின் கொள்கைகளான கைம்பெண் திருமணம், ஜாதி ஒழிப்பு உள்ளிட்ட பெரியாரின் சிந்தனைகளை செயல்படுத்தியவர் யார் என்று கேட்டால் பிரபாகரன் அவர்கள். அப்பேற்பட்ட பெயரை வந்து உச்சரிக்கிறதுக்கே தகுதி இல்லாத நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா சீமான்.
இந்த பேச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு வன்முறை தோன்ற பேச்சு. ஆனா அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம தமிழ்நாடு அரசு இருக்குதுங்களே.
நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேங்க, பெரியார் வந்து பெரியார்னு பார்த்துக்கிட்டீங்கன்னு வைங்க, அவருக்கு பேர் எப்படி தெரியுமா வந்தது? அவருக்கு யார் அந்த பேர் கொடுத்தா தெரியுமா?
ம்.
தலித் இயக்க தலைவர், பட்டியல் சமுதாய மக்களின் மாபெரும் தலைவராக இருந்த ஐயா சிவராஜ் அவர்களின் மனைவி திருமதி மீனாம்பாள் அவர்கள் பெரியாரின் தொண்டை பார்த்து, பெரியாரின் சேவைகளை பார்த்து, பட்டியல் சமுதாய மக்களை உயர்த்தும் நோக்கில் பெரியார்களின் பணி இருக்கிறது என்பதை உணர்ந்து அவருக்கு பெரியார் என்று பெயர் வைத்ததே, பட்டம் கொடுத்ததே அன்னை மீனாம்பாள் அவர்கள்.
ம். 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 ம்.
சரிங்களா? இப்போ வந்து பெரியாரை வந்து சீமான் பேசுறதுனால நீங்கள் கேள்வியை கேட்குறீங்க. சீமானுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். பெரியார் வந்து பிறக்கும் போதே பெரிய கோடீஸ்வரன், அந்த காலத்திலே கோடீஸ்வரன் யாருன்னு கேட்டிங்கன்னா பெரியார்.
ம். ம்.
சரிங்களா? ஆனால் அவர் நினச்சிருந்தாருன்னா என்றைக்கும் இந்த நாட்டினுடைய மாகாணத்தின் முதலமைச்சராக ஆகியிருக்க முடியும். ஆனால் தான் ஒரு அரசியல்வாதி கிடையாது, தான் சமூக சீர்திருத்தவாதி என்பதற்காக அரசு பதவிகளை எதுவும் அனுபவிக்க மாட்டேன், அரசியல்வாதியாக செயல்பட மாட்டேன், என்றைக்கும் சமுதாயத்தை முன்னேற்றுகின்ற சொற்பாட்டாளராக ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக தான் செயல்படுவேன் என்று தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தவர் பெரியார். இன்னைக்கு சீமான் இருக்காரு. சீமான் வந்து இன்றைக்கு வயிற்று பிழப்பிலிருந்து தன் தினப்படி பிழப்பை நடத்துவதை வசூல் செஞ்ச பணம் தான். வசூல் செய்து நடத்துகின்ற பண பணத்தில் தான் அவர் பிழைப்பை நடத்துகிறார். ஆனால் பெரியார் அப்படி கிடையாது. பெரியாரும் தன்னுடைய இயக்கத்தை வசூல் செய்துதான் நடத்தினார். ஆனால் வசூல் செய்த ஒரு ஒரு ரூபாய்க்கும் இறுதி நாள் வரை கணக்கு காண்பித்த ஒரு தலைவர் யார் என்று கேட்டார்கள் என்று சொன்னால் அது பெரியார் தான். சீமான் போல இன்றைக்கு ஆடம்பர கார்களும் ஆடம்பர பங்களாவிலும் ஆடம்பரமான பவுன்சர்களோடு இன்றைக்கு வந்து குதூகல வாழ்க்கையை வசூல் செய்த காசிலே வாழவில்லை பெரியார். அவரால் வாழ்ந்திருக்க முடியும், அவருடைய சொந்த காசிலேயே வாழ்ந்திருக்க முடியும், அவர் வசூல் செய்த காசிலேயே வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் தான் மக்களுக்கான போராளி என்பதை நிரூபிக்க மக்களோடு மக்களாக வாழ்ந்த ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் பெரியார் தான்.
பெரியார் குறித்து இழிவாக பேசிய சீமானை கண்டித்து அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் ஆகட்டும், அப்புறமேட்டு மே பதினேழு இயக்கத்தின் சார்பில் வந்து பெரியார் இயக்கங்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க.
அவர்கள் மேலெல்லாம் வழக்கு பதிவு செய்த திராவிட மாடல் அரசு ஏன் வந்துட்டு சீமான் மேல மட்டும் வழக்கு பதிவு செய்ய தயங்குதுன்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை திருமுருகன் காந்தி அவர்கள் அதே ஈரோட்டில் வந்து கேட்கிறாரு.
இன்றைய தினம் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை எடுத்துக்கொண்டில்லை என்றால் அவரை பொறுத்தவரை எதிர்த்து பேசுபவர்களை கலைஞர் போல் கூப்பிட்டு அருகில் வைத்து காப்பி கொடுத்து அவர்கள் அணைத்து நண்பர்களாக ஆக்கி கொள்ளக்கூடிய ஒரு ஆளும் கிடையாது. ஜெயலலிதா போல் உடனடியாக வழக்கை பாய வைத்து சிறையில் அடைத்து அவர்களை பெரியாளாக்கக்கூடிய ஆளும் கிடையாது. எங்கள் முதலமைச்சரை பொறுத்தவரை யாராக இருந்தாலும் நீ எவ்வளோ தூரம் பேசுற, உன் உயரம் எவ்வளோ அதை நான் பார்க்குறேன், உன் உயரம் எவ்வளோ தூரம் போறியோ அந்த உயரத்துக்கு நாங்கள் உங்கள் தலையிலேயே அடிக்கிற நங்கூரம், அதோட நீ அரசியல் வாழ்க்கையை க்ளோஸ் என்ற ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி இருப்பவர் தமிழ்நாடு முதலமைச்சர்.
இல்ல, அதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா திராவிட இயக்கத்தோட சித்தாந்த அடையாளமா காட்டப்படுகிறார் ஐயா பெரியார் தான்.
வெயிட் பண்ணுங்க.
அப்படி இருக்குமா அவரை குறித்து தொடர்ந்து ஒருத்தர் இழிவா, அதாவது வந்துட்டு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட எட்டு வருஷமா பேசிட்டு இருக்காங்க. எட்டு வருஷத்துக்கு மேல பேசிட்டு இருக்க தொடர்ந்து பெரியார் குறித்து இழிவாக பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் எட்டு வருஷமா
அப்படி இருந்தும் திமுக வந்துட்டு எது சரியான எதிர்வினை ஆற்றவே கிடையாது அப்படின்ற விமர்சனம் தான் இருக்கு.
வெயிட். அவருடைய நோக்கமே திமுக எதிர்வினை ஆட்ட வேண்டும் என்கின்ற நோக்கம் தான் அவருக்கு முழுசா. அவருடைய நோக்கம் என்ன? திமுக எதிர்வினை ஆற்ற வேண்டும், அதுதான் அவருடைய நோக்கம். தலைவர் அவர் தலைவர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நிச்சயமாக அதற்கான காலத்தை முதலமைச்சர் அவர்கள் பரி செய்வார்.
இல்ல, இன்னொரு விஷயம், ஈரோடு இடைத்தேர்தல்ல உங்களுக்கு திராணி இருந்தா ஈரோடு தேர்தல் மற்ற தேர்தல் திராணி இருந்தா பெரியாருடைய படத்தை போட்டு பெரியாருடைய கொள்கைகளை பேசி உங்களால ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஓப்பன் சேலஞ்ச் விட்டுருக்கிறாரு.
இது சீமான் அவர்கள் சொல்றாரு, பெரியாருடைய புகைப்படத்தை அச்சிட்டு நீங்கள் ஓட்டு கேட்பீங்களான்னு. புகைப்படம் அச்சிட்டு இல்லாமல் எங்களுடைய எந்த ஒரு ஹேண்ட்பிட்டும் வராது. திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை they are the icons.
மேடைகள்லையும் வந்துடும்.
அவர்கள் அவர்கள் இல்லாமல் எந்த மேடையும் கிடையாது, எந்த நோட்டீஸும் கிடையாது. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், சீமான் அவர்களே, இன்றைக்கு பிரபாகரனை உயர்த்தி பேசக்கூடிய நீங்கள், பிரபாகரனை தன் தலைவர் என்று சொல்லக்கூடிய நீங்கள், ஏதாவது ஒரு நோட்டீஸில் இன்னைக்கு ஈரோடு தேர்தலில் பிரபாகரன் ஃபோட்டோ இருக்கா? காமிச்சிருங்க. எதுலேயும் கிடையாது. இப்படி எங்களை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி பெரியாருடைய சிந்தனைகள் என்ன என்பதை நீங்கள் பார்க்கணும். பெரியார் மண் பெரியார் மண் இன்னைக்கு நாங்கள் சொல்கிறோன்னா என்ன காரணம்? பெரியாருடைய லட்சியங்களை இந்த நாட்டில் செயல் வடிவம் கொடுத்ததனால்தான் இது பெரியார் மண். பெரியாரோட சிந்தனை என்ன? மகளிர் மேம்பாடு. பெரியாருடைய சிந்தனை என்ன? யாருக்கும் யாரும் அடிமை இல்லாத தனத்தை இந்த நாட்டில உருவாக்க வேண்டும் என்பதுதான் பெரியாருடைய சிந்தனை. அதை இன்றைக்கு இந்த நாட்டில உருவாக்கி இருக்கிறோம். பெரியாருடைய சிந்தனை என்ன? அனைவருக்கும் கல்வி. அதை இன்றைக்கு இந்த நாட்டில உருவாக்கி இருக்கிறோம். பெரியாருடைய சிந்தனை என்ன?
ஆனால் கோயில்கள் என்பது அனைத்து தரப்பு மக்களுக்குமானது என்பதுதான். அதை இன்றைக்கு அனைத்து ஜாதியரும் அர்ச்சராகலாம் என்று சட்டம் கொண்டு வந்து அதை இன்றைக்கு நிரூபித்து இது பெரியார் மண் என்பதை காட்டியிருக்கிறோம்.
நீ வெங்காயத்தை கொண்டு வந்து வீசினாக்கா நான் வெடிகுண்டை வீசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மேடையில வழக்கம் போல சீமான் வந்துட்டு உசுப்புற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதை கேட்டுட்டு இருக்கிற அவருடைய தம்பிகளுடைய மனநிலை எப்படி போகும், அவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது?
சீமானை பொறுத்தவரை இன்றைக்கு பேச்சு ஒண்டிதான் மூலதனம். பேச்சு மை மட்டுமே நம்பி இன்றைக்கு பொழப்பு நடத்தக்கூடிய வா வைத்த கழுவரை யாருன்னு கேட்டிங்கன்னா சீமான் தான். அவருக்கு வாய்க்கு வந்ததை பேசுவார், அவருக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. ஆனால் இதை இவர் பேச்சை கேட்டு பின்தொடர்ந்த இளைஞர்களுக்கு வாழ்க்கை லாஸு, வேலை லாஸு, பண லாஸு, குடும்பமும் லாஸ் ஆகிடும். தயவு கூர்ந்து இளைஞர்களை, தம்பிமார்களை நாங்கள் வேண்டுவது, நம்புங்கள், யாரை நம்ப வேண்டுமோ அவர்களை நம்புங்கள். இதுபோல் பித்தலாட்டக்காரர்களை, தெருவுக்கு ஒரு பேச்சு ஊருக்கு ஒரு பேச்சுன்னு பேசக்கூடியவர்களை எக்காரணம் கொண்டும் நம்பாதீர்கள். இவர் இன்றைக்கு உங்களை பேசி மடைமாற்றி உங்கள் வாழ்க்கையை மடைமாற்றி செல்ல சென்று விடலாம். ஆனால் நாளைக்கு உங்கள் குடும்பத்தை பார்ப்பதற்கு இவர் போன்ற தலைவர்கள் என்றைக்கும் வரமாட்டார்கள் என்பது உங்கள் இயக்கத்திலிருந்து பிரிந்து சென்ற பல பேரே இன்றைக்கு சாட்சியாக இருக்கிறார்கள்.
சீமான் இந்த சர்ச்சையை ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்துல முதற்கட்டமா பெரியார் விமர்சிக்கும் போது பெரியாரா பிரபாகரனா ஒரு கட்டமைப்பு வந்து கொண்டு வந்து வச்சாங்க சீமானின் தம்பிகள்.
ம்
இப்போ வந்து அது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இப்ப இந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு பெரியாரா சீமானா அப்படின்ற இடத்துக்கு வந்து கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்களே, இந்த போக்கு எப்படி பாக்குறீங்க?
அவங்க நிறுத்தினாங்க, உங்களுக்கு வேற வேலை என்ன இருக்கு? மக்கள் நான் நிறுத்துறாங்க. பெரியாரோட உயரம் என்ன, இவனோட உயரம் என்னங்க? பெரியார் யாருங்க? பெரியார் எவ்வளவு பெரிய ஆளு. அம்பேத்கரே வந்து பாராட்டிய ஒரு தலைவர் யாருன்னா பெரியாருங்க. யுனெஸ்கோ அவார்டு வாங்கினவருங்க பெரியார். இவன் யாருங்க? இவன் இவன் ஒரு சில்லற பையன், இவனை எடுத்துட்டு வந்து பெரியார் கிட்ட நீங்க கம்பேர் பண்றீங்க.
இறுதியாக தொடர்ந்து பெரியாரை குறித்து விமர்சிக்கின்ற சீமான் அவர்களுக்கு நீங்க சொல்றது என்ன?
சீமானை பொறுத்தவரை நல்ல மனநிலை மருத்துவரை போய் பாருங்க. எதற்கும் விரக்தி ஆகாதீங்க. விரக்தியின் உச்சம்தான் உங்களை இது மாதிரி வந்து பேச வைக்குது. எந்த எந்த ஒரு காரணத்திற்காக நீங்க இப்படி விரக்தியாகி இவ்வளவு தூரம் வந்து கீழ்த்தரமான அரசியல் செய்கிறீர்கள் என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், பெரியாரை எதிர்த்தவன் யாராக இருந்தாலும் இறுதியாக பெரியார் வாழ்க என்று சொல்லிதான் அவருடைய காலம் முடிந்திருக்கிறதே தவிர பெரியார் வாழ்க என்று சொல்லாத ஒருவன் இந்த தமிழ்நாட்டில் இருந்ததாக சரித்திரமே கிடையாது.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.